முடியல கருப்பா நீ தான் நடக்க வைக்கணும் அப்படின்னு கேட்க வந்தது யாரு?
ஆமா, எந்திரிச்சு வாங்கம்மா.
மெட்ராஸ்.
மெட்ராஸா?
இப்ப எங்கிட்டு போற? திருச்செந்தூர் போறியா முருகனை பார்க்க? ம். வா, தொடக்கூடாது, நீ வா, தொடக்கூடாது, வா நீ. வா.
நவுந்துமா.
அப்படியே சுத்தி வா, இங்கிட்டு இங்கிட்டு வா, எதையும் தொடக்கூடாது, வா வா விஷயம்.
வா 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 நவருமா நவருமா.
இல்ல தைரியமா இல்ல, அப்படி நெஞ்ச நிமித்தி இல்ல.
என்னடா
ஏய் நில்ல, இந்த கருப்பு உங்க கூட இருக்கிற தைரியமா வா,
நல்லா நிமிர்ந்து நடா.
வா விஷயம் வா, விஷயம் வா, வா, நீ கண்ணு விடாத, வா வா, தொடக்கூடாது.
உன்னுடைய தொழில் ஆராய்ஞ்ச கருப்புசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு மக்களுக்கு திருமண வாழ்க்கை தடைபட்டு போச்சு. இதே கருப்புசாமி உன்கிட்ட வந்த உடனே என் குழந்தைக்கு திருமணமும் அமைஞ்சிருச்சு. ஆனால் கருப்புசாமி எந்த கர்மவனியா இருந்தாலும் சரி, எந்த முப்பாட்ட காலத்துல எந்த ஒரு பாவச்செயலா இருந்தாலும் அதை போக்கிட்ட, கஷ்ட நஷ்டத்தை தீர்த்துட்ட, எனக்கு ஒரு மன நிம்மதி இருந்தாலும் கருப்புசாமி என் குழந்தைய நல்லபடியா நீ தான் பார்த்துக்கணும். நான் தாயும் இல்லை, நான் தகப்பனும் இல்லை, எல்லாம் நீ தான் அப்படின்னு என்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கிறேன். கருப்புசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு உன் கட்டுமனையும் ஆராய்ஞ்சு பார்த்ததாயே இன்னைக்கு உன் கட்டுமனைக்கும் பல குழப்பத்தை பல கஷ்டத்தை உண்டாக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு உன் அங்கம் மங்காளியும் சரி, இன்னைக்கு உன் அக்கம் பக்கம் இருக்கணும்னு பல தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க தாயே. அதனால கருப்புசாமி யார் எது தொந்தரவு கொடுத்தாலும் இன்னைக்கு பார்த்தாலும் எதிரி அப்படின்னு பார்த்தாலும் கட்டண கணவனே எதிரியா இருக்கிறான். போய் தொட்டு கும்பிடு. யார் எந்த எதிரியா இருந்தாலும் இந்த கருப்பன் என் குழந்தைகளுக்கு பாதிப்பு வராது, பங்கச்சொல் இல்லாத மனம் நல்லபடியா முடிச்சு கொடுக்குறேன். உன்னுடைய கட்டுமணியும் நான் மன நிம்மதி கொடுத்துறேன். உன் கணவன் அப்படின்னு பார்த்தாலும் அவனோட புத்தியை மாத்தி அமைச்சு கொடுத்துறேன். கஷ்ட நஷ்டத்தை தீர்த்துறேன். கருமவனையும் போக்கி இந்த என் குழந்தைக்கு நல்லபடியா திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி கருப்புசாமி இந்த பாலகன் அப்படின்னு பார்த்தாலும் திருமண வாழ்க்கை, அதே மாதிரி தொழில் அப்படின்னு பார்த்தாலும் நல்லபடியா அமைச்சு கொடுத்ததாயே. இன்னைக்கு சொல் பேச்சு கேட்காத இருக்கிறாரு. எந்த ஒரு சொல் பேச்சு இருந்தாலும் இந்த மாளிகை ஒரு கருப்பை உத்தரவிட்டு சொல் பேச்சு கேட்க வைக்கிறதாயே. கஷ்ட நஷ்டத்தை போக்கி சிறப்பா வாழ்க்கையை அமைச்சு கருமவனையை போக்கி கருமவனையை தீர்த்து உட்டார் உறவினர் அங்கும் பங்காளி மாமாச்சனை அப்படின்னு பார்த்தால இல்ல இடத்துல பல குழப்பத்துல பல போட்டியில பல கஷ்டத்துல இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த மாளிகை ஒரு கருப்பை உன் கூட நான் கூட இருப்பேன். என் குழந்தைக்கு பாதிப்பு இல்லாத அங்க சொல் இல்லாத பங்க சொல் இல்லாத வழி நடத்தி நீ அழைச்ச குரலுக்கு வெள்ளை குதிரை ஏறி ஓடோடி வந்து உன் கட்டுமணிக்கு உனக்கு அவச்சொல் இல்லாத இந்த கருப்பன் காக்கணும் தாயே. கருப்புசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு உனக்கு உயிர் போற சூழ்நிலை. என்ன டாக்டர் ஆவாதுன்னா கருப்புசாமி என் குழந்தைய நான் காப்பாத்துறேன்டா, உயிர் சேதம் இல்லாத மீட்டு கொண்டு வரேன். உண்டா இல்லையா? என்ன சொன்ன?
என் உடம்பு நல்லா பண்ணிதானே நீங்க என்ன சொன்னாலும் நான்
நீ எனக்கு எதுவும் வேணாம் தாயே, எனக்கு ஒரு 11 வயசு சூடத்தை பத்திரியா, இப்பதான் உன்னை உசுரை மீட்டு நான் கொண்டு வந்திருக்கிறேன். நீ எனக்கு எதுவும் வேணாம். என் கட்டுமனைக்கு நீங்கிட்ட வந்துட்டு மனசார என்னை நாடி கும்பிட்டு போ. எனக்கு வசதி இருந்தா ஒரு மாலை போடு, வசதி இல்லையா ஒரு 11 ரூபாய்க்கு சூடத்தை வாங்கி 10 நான் உன்னை காக்கறேன். உனக்கு இதுக்கு மேல உயிர் சேதம் வராத. நான் மாளிகை வர கருப்பை உத்தரவிட்டு தேனி மாளிகை வர கருப்பசாமி இந்த கார்மேகத்தோட அமைஞ்ச சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஆலைத்தால உன்னை எல்லா மக்களையும் எத்தனையோ கஷ்டம் உன்னுடைய குடும்பத்தை பார்த்தம்பா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலாளங்க கருப்புசாமி உத்தரவிட்டு நீ சொன்ன சொல்ல நீதிக்கு நேர்மையா எனக்கு அமைச்சு கொடுத்துட்டேன். உனக்கு எத்தனையோ கஷ்டம் போட்டி போறாம தொழில் செய்யற இடத்துல வந்தது. அதனால கருப்புசாமி உங்க அட்டுமணிக்கு வந்தேன், போட நான் அமைச்சு கொடுக்குறேன். இன்னைக்கு நீ செய்யற தொழிலையே உயிர்வு பண்ணி தரேன்னு என்னாச்சு? உயிர்வு அமைச்சு கொடுத்துருக்குற. ஆனால் மாளிகை கருப்புசாமி உத்தரவிட்டு இதுக்கு மேல இன்னும் சிறப்பா வழி நடத்துறேன். உன் கஷ்ட நஷ்டத்தை போய்க்கிறேன். யாரும் உன் பக்கத்துல அண்ட முடியாது. இந்த மாளிகை ஒரு கருப்பை, இந்த 18ஆம் படி கருப்பை உன் கூட இருக்கிறியா? அதே மாதிரி உன் மக்கா அப்படின்னு பார்த்தாலும் கல்வி முன்னேற்றம் அப்படின்னு பார்த்தாலும் சிறப்பா பேரும் புகழும் வர்ற அளவுக்கு வலியுறுத்துறேன். அதே மாதிரி என் குழந்தைங்களையா கல்வி அப்படின்னு பார்த்தா கவர்மெண்ட் உத்தியோகத்தை அமைச்சு கொடுத்தாங்க. தாய் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு மனக்கவலை. இன்னைக்கு உன்னுடைய மனைவி ஸ்தானம் தாய்க்கு வந்து பல குழப்பத்துல இருக்குது. அங்கிட்டு நவரியா பார்த்தாயே, நீ எந்த குழப்பமா இருந்தாலும் இந்த 18ஆம் படி கருப்பை, நான் மாலை வர கருப்பை உன் கூட நான் நிக்கிறேன் தாயே. யாரும் உங்ககிட்ட வந்து உன்னை எதுவும் பண்ண முடியாது தாயே. நீ நினைச்சத நிறைவேற்றி கொடுக்கறது தான் இந்த மாளிகை வர கருப்புசாமி. என்னை நாடி வந்தாலும் இந்த கருப்பை உன் கூட இருக்கிற தாயே. பல அவச்சொல்லு பல அவமானம் பட்டு இன்னைக்கு மீண்டு வந்திருக்கிறீங்க. என்ன தாயே, நீ யார் எதை தீமை நினைச்சாலும் இந்த கருப்பை இருக்கிற தாயே அதே அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி கருப்புசாமி இன்னைக்கு தொழில் செஞ்சோம் பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு மக்களும் நல்லபடியா இருக்கணும். இன்னைக்கு கல்வி அப்படின்னு பார்த்தோம்னா தடைப்பட்டு போயிருக்கு. அதான் சொல்றேன், கல்வி அப்படின்னு பார்த்தோம்னா பல குழப்பத்தில் இருக்குது. ஆனா கருப்புசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு கல்வி முன்னேற்றமும் கொடுக்கணும். இன்னைக்கு சேர்க்கையும் நல்லபடியா சேரணும். இருந்தாலும் கருப்புசாமி உத்தரவிட்டு கணவன் அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு வேலைக்கு 10 நாளைக்கு போவாரு, 10 நாளைக்கு போக மாட்டார்.
இல்லை சாமி, அவர் டிரைவர் தான். வீட்டில் வண்டி வச்சுருக்கோம்.
சம்பளம் கொடுக்குறோம். அது அதிகமாக வாடகை வருது.
அதான் சொல்றேன், கருப்புசாமி உத்தரவிட்டு நல்லபடியா தொழில் அமைச்சிடலாமா, வருமானத்தை வலியுறுத்தலாமா, உன் கஷ்ட நஷ்டம் தீர்த்துறேன். கருப்புசாமி உத்தரவிட்டு இந்த மாளிகை ஒரு கருப்பன் என்னுடைய பேர்ல தொழிலை ஆரம்பி 10 ரூபா வருமானத்தை வலியுறுத்து. இன்னைக்கு ஒரு 500 ரூபா வருமானம் வந்தா எனக்குன்னு ஒரு 50 ரூபா வருமானத்தை எடுத்து போட்டுக்கோ. கருப்புசாமி உத்தரவிட்டு உன் கஷ்ட நஷ்டத்தை தீர்த்துறேன், கருப்புமணியை தீர்த்த தொழில் முன்னேற்றம் மேம்படுத்தி கொடுத்துறேன். அதே மாதிரி கருப்புசாமி சித்ரா ஆறுதைய வராங்க, கொஞ்சம் தேவையில்லா பொண்ணால கெட்ட சொல்லு வர சூழ்நிலை இருக்குது, அதை நீ கொஞ்சம் பார்த்துக்கோ. கருப்புசாமி எப்பயும் நீ விநாயகருக்கு விளக்கு போட்டுக்கிட்டு இருந்தா சில நாளாக விட்டுட்ட, அதை எடுத்து நீ கும்பிடு. கருப்பு உன் கூட இருந்த உனக்கு நல்ல வழியா புத்தி மதி அமைச்சு கொடுத்துறேன், உன் கஷ்ட நஷ்டத்தை போக்கிடுறேன். இன்னைக்கு எத்தனையோ உற்றார் உறவினர் அங்கிட்டு கெட்ட பேர் வந்தாலும் இன்னைக்கு கருப்புசாமி நீ தான் கண்ணை முடிச்சு பார்த்துட்டு இருக்கிற. இந்த கருப்பனும் நீயும் ஒன்னா இருந்த, இன்னைக்கு ஆணுக்கு ஆணாவும் பொண்ணுக்கு பொண்ணாவும் இருந்த அங்கே எதிர்வார்த்தையும் போட்டு நீ தான் அந்த கட்டுமனைக்கு நிற்கிற. ஆனால் கருப்புசாமி உனக்கு சாதகமாக துணையா இருக்கிற. கெட்ட சொல் இல்லாத அவ சொல் இல்லாத நான் மாளிகை ஒரு கருப்பன் உன் கூட நின்று உனக்கு உத்தரவிட்டு இன்னைக்கு நீ தான் எனக்கு துணையா இருக்கணும், என் கட்டண கணவன் அப்படின்னு பார்த்தாலும் எத்தனையோ தவறான வழியா
அதெல்லாம் நிறைய அனுபவிச்சுட்டு
அனுபவிச்சாச்சு. அதனால கருப்புசாமி பரிமிழாங்கிறது யாரு
சொந்தக்காரங்க.
இருக்கிறாங்க. இருந்தாலும் கருப்புசாமி யாரு பேச்சும் கேட்காத, உன் மக்களை பேச்சு கேட்டு நீ துணையா இருந்து நான் இதுக்கு மேல வலியுறுத்துறேன். அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தாலும் வியாபாரம், பழ வியாபாரம் பண்ணணும். என்ன வியாபாரம்
நான் வியாபாரம் பண்ணணும்.
இதுக்கு முன்ன பண்ணிருக்கணுமே?
இதுக்கு முன்னே ஸ்வீட்டு தான் பண்ணேன். ஒப்பிட்டு செஞ்சு வியாபாரம் பண்ணேன்.
கருப்புசாமி உத்தரவிட்டு அந்த வியாபாரத்தை அமைத்தாயே, உனக்குன்னு நான் வழிகாட்டுறேன், நல்லபடியா முன்னேற்றம் கொடுத்துட்றேன், வருமானத்தை வலியுறுத்துறேன், உன் கஷ்ட நஷ்டத்தை போக்கி நான் மாளிகை வர கருப்பு உன் கூட இருக்கிறேன். இன்னைக்கு எத்தனையோ ஒரு உற்றார் உறவினர், எத்தனையோ போட்டி போறாம, எத்தனையோ கஷ்ட சூழ்நிலை. ஆனால் கருப்புசாமி உத்தரவிட்டு உன் கூட துணையா இருக்கிறேன், உனக்கு தொழில் முன்னேற்றம் கொடுத்துட்றேன், வருமானத்தை வலியுறுத்துறேன். இருந்தாலும் கருப்புசாமி திருமண வாழ்க்கை 2 வரணும். எத்தனை திருமணம்? 2. கருப்புசாமி உத்தரவிட்டு இதுக்கு மேலே கரெக்டா, இதுக்கு முன்னே நாவு நீளம் அவன்கிட்ட பொழைக்க முடியல, இங்கிட்டு வந்திருக்கிற கரெக்டா பொழைச்சிப்பியா? உன் வாய் கேட்கலையே, நீ என்ன என்கிட்ட சொல்றது? இந்த சூழ்நிலையில் இருக்குது. அதனால கருப்புசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு நான் எத்தனையோ ஆலயத்துக்கு போனேன். இருந்தாலும் கருப்புசாமி எனக்கு மனசுல ஒரு நிம்மதி, இங்கிட்டு வரவும் ஒரு மனசுல நிம்மதியா இருக்குது, மனசு சந்தோஷமா இருக்குது. எத்தனையோ இடத்துக்கு போனாலும் காசு பணத்தை தான் புடுங்குறாங்க, ஆனா இங்கிட்டு காசு பணம் புடுங்கல, மனசுல ஒரு கோரிக்கை நிறைவேறுது. அதனால மாளிகை வர கருப்பன் நீ தான் உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் என் கட்டுமனைக்கும் இந்த மாளிகை வர கருப்புசாமிக்கும் நீ வந்துட்டு போயிட்டிய.
இங்கிட்ட இல்லை, இன்னொரு ஆலயத்தில்
போயிருக்கேன். கொல்லிமலை கோட்டை கும்பிடுறாங்க.
நீ மாசி பெரியன் தானே வந்த, எங்கிட்ட இருந்தாலும் இந்த கருப்பை நீ வந்து இந்த மதமோ மாற்றமோ இல்லை, எம்மதமோ சம்மதம் எல்லாம் என் பிள்ளைங்க.
நம்ம போயிருக்கேன். ஆடி
புரியுதா தாயே? எம்மதமோ சம்மதம் எல்லாம் என் மக்க.
நினைக்காம இருக்க மாட்டேன்.
சில நேரம் கழிச்சு வைக்கி பார்க்கறது இந்த கருப்பனோட இது இல்லை. எம்மதமும் சம்மதம் என்னை நாடி வந்த மக்களை நான் நிறைவேற்றி கரை சேர்த்து கொடுக்குறதுதான் நான் மாளிகை வர கருப்பனுடைய உத்தேசம். நாமக்கல்
அம்மா நாமக்கல் வந்திருக்காங்க சாமி.
இல்லை வந்திருக்குதுண்ணா, தொட்டு கும்பிடுமா.
அம்மா தொட்டு கும்பிட்டு எழுந்துமா.
ஆஞ்சி போட்டு
கருப்புசாமி, இன்னைக்கு யாரு கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கணுமே?
நின்று கும்பிடுங்க.
கணவன் மனைவி ரெண்டு எப்போ காலம்
ஆளாயிட்டாரு. யாரு இப்ப பிரிஞ்சிருக்குது உன் கட்டுமனையில?
பையன் தான் தனியாக போயிட்டாரு.
தொட்டு கும்பிடு.
டக்குன்னு தொட்டு கும்பிட்டு போங்க. அங்கே போய் சொல்லணுங்களா மாலை வரத்துக்குள்ள.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன், உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலாளங்க கருப்புசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு பல குழப்பம், இன்னைக்கு எல்லாம் என் சொத்து பத்து சேருமா சேராதா?
ஐயா அவர்கிட்ட கொடு.
அதே மாதிரி இன்னைக்கு எல்லாம் போட்டி போறாமை. ஆனா கருப்புசாமி உத்தரவிட்டு நீ தான் எனக்கு துணையா இருக்கணும். யார் எதை தீமை நினைச்சாலும், யார் எந்த ஒரு அவச்சொல்ல பண்ணாலும் கருப்புசாமி நீ தான் இருக்கணும். இருந்தாலும் கருப்புசாமி உத்தரவிட்டு கொஞ்சம் சொத்து பத்தெல்லாம் கொஞ்சம் ஏமாத்திட்டாங்க. கருப்புசாமி உத்தரவிட்டு எனக்கு நல்லபடியா மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறேன். தோட்டு கும்பிட்றையா கருப்புசாமி உத்தரவிட்டு உன்னுடைய சொத்து பத்தை மீட்டு கொடுத்துட்றேன், உன் கருமொழியை தீர்த்துறேன். இருந்தாலும் கருப்புசாமி சாந்தி யாருதாயா
சாந்தி சாந்தி
வராங்கல்ல, சாந்தி இறங்கி வராங்க. ஆனால் கருப்புசாமி இன்னைக்கு எல்லாம் உன் கட்டுமணிக்கும் கடங்கோடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ கஷ்டம் சூழ்நிலை அவமானம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கருப்பு அவன் கூட துணையா இருக்கிறேன்.
சுவாமி, அன்னைக்கு பையன் வர வீட்டுக்கு வரலன்னு சொல்லி நீ சொன்னேன். நீ பையன் வீட்டுக்கு வந்தாச்சு, வந்தா போய் நீ வந்து அரிசியை நான் சுப்பம் எடுத்தாருன்னு எடுத்து நான் போன வாரம் வந்து வச்சுட்டு பன்னெண்டாயிரத்துக்கு வந்து வந்தேன். சரி, இந்த வாரம் வந்தேன் உங்களை பார்த்து போகலான்னு வந்தேன்.
கருப்புசாமி உன் கூட நான் துணையா இருக்கிறேன்.
பையனுக்கு வந்து கொஞ்ச நேரத்தில் பொண்ணு வர அம்மாசை கழிச்சு சொல்கிறேன்னு இருக்கிறாங்க. அந்த அளவு அமையுமா?
கருப்புசாமி உத்தரவிட்டு உன் கூட நான் துணையா வரேன்.